வேர்க்குது. நான் ஏதாவது சொல்லணுமே. என்னதாக ப்ரோ சொல்ல போறீங்க? ரமேஷ் ப்ரோ வாங்க, வணக்கம். கோயம்புத்தூர்ல ஹீட்டு சிஸ். அப்படியா? அங்கே எப்பவுமே ஜில்லுன்னு தானே இருக்கும். கோல்ட் ஆயிடுச்சா கீர்த்தி அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் நீங்கள் வேற லெவல். என்னங்க அது? நானும் மார்னிங் 4 ஓ கிளாக் போகணும். எங்கே போகணும் ரமேஷ் ப்ரோ? அசர் டி போடாத அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் உங்கள் நேம் என்ன சொல்லுங்கள். என்னுடைய நேம் கலைங்க. கலை. சிஸ்டர் காலேஜ் லைஃப் எப்படி போகுது? காலேஜ் லைஃபா? உங்கள் முகத்தை பார்க்கணும் எனக்கு அவசியமே இல்லை. உங்கள் குரலை கேட்டாலே போதும். Thank you Anand bro, thank you. அது ஸ்ரீ ப்ரோ அப்படிங்கிறாங்க. லைவா? Okay okay Ramesh bro. ஏங்க நாங்களும் பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க கீர்த்தி அப்படிங்கிறாங்க. ஆஹா ப்ரோ. சிஸ்டர் உங்கள் வாய்ஸ் ஹை ஸ்வீட். ஓகேங்க, thank you so much. Sir எந்த ஊர் நீங்கள்? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, வணக்கம். மார்னிங் லைவ் வாங்க. எத்தனை மணிக்கு ரமேஷ் ப்ரோ? சிஸ்டர் உங்கள் ஏஜ் 20யா? ஆமாங்க 20. வாங்க. ஆஹா எங்கே போனீங்க அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. நம்முடைய நண்பர்களையும் வர சொல்லுங்க. கண்டிப்பாக வருவாங்க ரமேஷ் ப்ரோ. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரமேஷ் ப்ரோக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. மேரேஜ் ஆனால் அவங்க அப்படிங்கிறாங்க. Sister my ex lover calling. Okay ஓகேங்க. 5 ஓ கிளாக்கா? ம் போங்க ரமேஷ் ப்ரோ. 5 ஓ கிளாக்கு நானும் நல்லா தூங்குவேன். நான் 6 ஓ கிளாக் தான் எந்திரிப்பேன். எங்கே போனீங்க? எங்கேயும் போகலைங்க, இங்கே தான் இருந்தேன். எனக்கு 18 அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். 14 என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகேங்க ஓகேங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஸ்ரீ ப்ரோ நான் தான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆஹா bro. Keerthi love you sister அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்பா, பாப்பா ரொம்ப பக்கத்தில் வந்து தூங்க வந்துட்டா. மாமாவை காமிங்க அப்போ போவாங்க சிஸ். ஆமாம் கீர்த்தி சிஸ்டர். கீர்த்தி சிஸ்டர் நான் யாருன்னு தெரியுதா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. Bye sister, good night. Okay Ramesh bro. 5 மணிக்கு வர்றதெல்லாம் ரொம்ப சந்தேகம் ரமேஷ் ப்ரோ. நல்ல தூக்கத்தில் இருப்பேன். முடிஞ்சா வர்றேன் சரிங்களா ரமேஷ் ப்ரோ. ஒரு கொசு வந்த வேகத்தில் அப்படியே போயிடுச்சுக்கா. எந்த கொசு? விச்சு ஒர்க்கெல்லாம் எதுவும் போகலைங்க சார். எங்கே மேம்? தூங்கிட்டாங்க Aravind bro. Sister 24 hours live please. ஆ சர்ச்சா அப்படிங்கிறாங்க டொமினிக் ப்ரோ. எனக்கு தெரியல சார் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ். யாருப்பா கொசு அப்படிங்கிறாங்க டொமினிக் ப்ரோ. என்ன கொசு அப்படிங்கிறாங்க. கீர்த்தி நீ வேற லெவல் அப்படிங்கிறாங்க.
கீர்த்தி சிஸ்டர் யார் இது? உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? கீர்த்தி ஓல்டு மெமரிஸ் இருக்கு சொல்லுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. சரி, ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்குதே. கீர்த்தி ஓல்டு மெமரிஸ் இருக்கா சொல்லுங்க. கொசு மாதிரி அடிச்சுட்டு போடுவேன் கீர்த்தி மேடம் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியல சிஸ். Okay okay sister. உங்கள் நேம் என்ன? என்னுடைய நேம் கலைங்க. ஆனந்த் ப்ரோ வாங்க வணக்கம் சொல்கிறாங்க. ஆஹா ப்ரோ. கீர்த்தி உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்குறாங்க. தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாங்களே கீர்த்தி சிஸ்டர். சொல்கிறது சொல்லிட்டு சமாளிக்கிறத பாருங்க. மத்திய ப்ரோ. எல்லாரும் லைக் போட்டிங்களா? இவ்வளோதான் லைக் வந்திருக்கு. யாருமே லைக் போடலை போல போங்க. என்னங்க என்னது டொமினிக் ப்ரோ? உங்களை தான் ஏதோ சொல்கிறாங்க, என்னன்னு கேளுங்க. அசர் யாரு நீ அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். அதானே தெரியலையே கீர்த்தி சிஸ்டர். ஆகா ப்ரோ நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க ஆனந்த் ப்ரோ. லைக் போட்டேன், ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. கீர்த்தி மதியம் இல்லை ப்ரோ. ஓ ரைட் ரைட் அப்படிங்கிறாங்க Dominic bro. Keerthi cool okay smile first அப்படிங்க.